அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து சிவகரந்தை. இது பார்த்துக்கோங்க, சிவகரந்தை கொஞ்சம் சிவப்பு கலரில் இருக்கும். இதுலேயே வெண்கரந்தை இருக்குது. இந்த பகுதியில் வெண்கரந்தை இல்லை, இந்த பகுதியில் இருக்க போகிறோமே சிவகரந்தை தான். இது வந்து ஒரு பெரிய காயகல்ப மருந்து. ஏற்கனவே நம்ம பல வீடியோ நம்ம சிவகரந்தை பற்றி போட்டிருக்கோம். இந்த சிவகரந்தையை நிழலில் காய போட்டு பொடி பண்ணி பால் பிட்டாவில் செஞ்சு வச்சுக்கிட்டு அது தனியாக பொடி வச்சுக்கணும். இதோட சிவகரந்தை இது வந்து கொஞ்சம் முத்தின செடி, இதில் வந்து உப்பு நிறையா கிடைக்கும். இதை காய போட்டு சாம்பலாக்கி அதில் உப்பு எடுத்து உப்பையும் தனியாக வச்சுக்கிடணும். இதை வந்து சமூலமாக எடுத்து அப்படியே அதையும் சாறு எடுத்து தீநீர் அரைக்கிடணும். இப்போ தீநீர், சிவகரந்த உப்பு, சிவகரந்த பொடி மூணையும் ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தால் பொதுவானது. ஆனால் வந்து சாஸ்திரத்தில் வந்து போகர் வைத்தியம் 300ல், அதாவது போகர் கற்பம் 300ல் வந்து 10 மாதம் சாப்பிட சொல்லி போட்டிருப்பாங்க. ஒரு மாதம் சாப்பிட்டா வாதம் போகும், 2 மாதம் சாப்பிட்டா பித்தம் போகும், 3 மாதம் சாப்பிட்டா கபம் போகும், 4 மாதம் சாப்பிட்டா நாட்டில் நடக்கிற அதிசயம்லாம் தெரியும், 5 மாதம் சாப்பிட்டா வன்னி மீறும் அப்படின்னு சொல்லிகிட்டே வருவாங்க. 6 மாதம் சாப்பிட்டா சட்டை கலரும். அப்படி 9 மாதம் சாப்பிட்டாச்சுன்னா சிவபெருமான் தலையில் வைத்து முத்தம் கொடுப்பார்ப்பான்னு வரும். அதுலேயும் சிவகரந்தையில் போட்ட ரசபுஷ்பம் சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ என்ன இதில் வந்து தனியாகவும் சிவகரந்தையில் ரசபுஷ்பம் போடலாம். இப்போ நேரம் நாங்கள் வந்து சிவகரந்தையில் பாதரச மணி வேறு நாங்கள் போடுவோம். பாதரச மணி தனியாக நம்ம போட்டு பயன்படுத்திட்டு வரோம். அதிலே கோபுரம் மாதிரி உள்ள லிங்கம் மாதிரி அமைப்புலேயும் போட்டு வரோம். இந்த ஒரு மாதம் கிடைக்கித சிவகரந்தையை வச்சு பாதரச மணி எல்லாமே நாங்கள் போடுவோம். அந்த சிவகரந்தை புஷ்பத்துக்கு இன்னொரு கூடுன மரம் வந்து நம்ம கெந்தகத்தை ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கெட்டி, அதாவது மருந்து போட்டு சாம்பலில் கெட்டி, அதே மாதிரி நம்ம உப்புல பாதரசத்தையும் கெட்டி ரெண்டையும் சேர்த்து சிவகரந்தை சாறை விட்டு அரைச்சி நம்ம புடம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அது வந்து பெரிய காயகல்பம். அதாவது சிவனும் சக்தியும் சேர்ந்த மருந்து வந்து மிக மிக பெரிய காயகல்பம். இப்போ அதையும் நம்ம போடுறதுக்கு தான் இப்போ அறுத்துக்கிட்டு வரோம். அந்த சிவகரந்த புஷ்பம் பார்த்திங்கன்னா நோய்க்கு மட்டும் இல்லை, நம்ம உடம்பையே அழியாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரிய கற்ப மருந்து. நம்ம அதை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதனுடைய பலன்களை நிறையா நம்ம பார்ப்போம். இதே மாதிரி சிவகரந்தையில் வந்து நம்ம நிறையா மருந்துகள் தயாரிச்சுட்டு வரோம். சிவகரந்தையில் தைலம். இதோடைய இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, எங்கள் குருநாதர் சொன்னது, தலையில் இருக்க பேன் பூரா ஒன்று கூட தீராது. இந்த இலையை அரைச்சி தலையில் தேய்ச்சிட்டு குளிச்சிங்கன்னா பேன் வந்து சாகாது, ஆனால் கீழே உதிர ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட மருந்து வந்து இந்த சிவகரந்தை. இதுபோல் நிறையா மருத்துவ பதிவு நம்ம போட போகிறோம். நம்முடைய சேனலை ஞானபிதா பாரம்பரிய மருத்துவம்னு சொல்லி சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நிறைய மருத்துவம் போட்டுக்கிட்டே வரோம். நன்றி, வணக்கம்.